வணக்கம், வாங்க இன்னைக்கு அம்மு குக்கிங்கில்.
இந்த பால Palakerai சிறுபருப்பு போட்டு கூட்டுதாங்க. வாங்க, இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் செம்மையாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கிளாஸு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இதை இப்போ நல்லா கழுவிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் வர வச்சுக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மூடி போட்டு ரெண்டு விசில், ரொம்ப குழைய வேக விட வேண்டாம், ரெண்டு விசில் போடும். இதாங்க Palakerai. இதை நல்லா ரெண்டு வாட்டி நல்லா ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அது விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கடுகு ஜீரகம், காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், தட்டி வச்ச பூண்டுங்க, இதையும் போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், இதையும் வதக்கிக்கலாம். பாலக்கீரையை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதையும் அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
கீரை வேக கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா நம்ம கூட்டு தான் பண்ண போகிறோம், ரொம்ப தண்ணி தேவைப்படாது. கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க பருப்பை அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. ரொம்ப குழைய விடாம ரெண்டு விசில் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதையும் இதுக்குள்ளே போட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் தேங்காய் போட்டிருக்கேன், கொஞ்சமாக தேங்காய் ரெடி. இது வந்து Palakerai கூட்டை நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் இதெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். சுட சுட சாதத்தை போட்டு நெய்யை விட்டு கலந்து சாப்பிட்டிங்கன்னா அப்படிதாங்க இருக்கும். பாருங்கள், பருப்பு ஒன்றும் பாதியமாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும் கூட்டுக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.